இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரகுமான் நைட்டி. இந்த நைட்டி கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தாங்க இருக்குது. இவங்க வந்து மண்டே மார்க்கெட்டில் வந்து திங்கக்கிழமை நடக்கக்கூடிய சந்தையில் வந்து இவங்க போடுறாங்க. அதாவது திங்கக்கிழமை காலையில் பதினோரு மணிலேருந்து செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து பதினோரு மணி வரைக்குமே அந்த சந்தை நடக்கும். அந்த சந்தையில் தான் இவங்க போட்டிருக்காங்க. அங்கே எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குடோன் இருக்குங்க. அந்த அஞ்சு குடோனில் ஃபியூச்சர் மார்க்கெட்டு அப்படின்னு ஒரு குடோன் இருக்குது. அங்கே தான் இவங்க மார்க்கெ நைட்டிலாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே வந்து இவங்க இந்த கடையோட ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் எடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கிங்க. கம்பல்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பீஸுக்கு மேலே அப்படின்னா மட்டும்தான் இவங்க பார்சல் போடுவாங்க. ஒரு பத்து பீஸு அஞ்சு பீஸு அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இவங்க வந்து போட மாட்டாங்க. அதனால் வீட்டில் இருந்து ஒரு சின்னதாக ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் கடைக்கு வேணும் அப்படின்னா கூட இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஒரு டைம் இவங்கக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்கக்கிட்ட ரெகுலராகவே நீங்கள் வந்து nighty கலெக்ஷன் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து ஒரே ஒரு டைம் புதுசாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நேரில் வந்து ஒரே ஒரு டைம் வந்து கலெக்ஷன் நீங்கள் பாருங்கள். குவாலிட்டி எப்படி இருக்குது, அதே மாதிரி டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒன்ஸ் வந்து பாருங்கள். டிசைன்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ போட்டிங்கனாலும் ஒரு ஐம்பது பீஸ்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மொதல் நாள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜிபேயில் நீங்கள் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் சாயந்தரம் வந்து உங்கள் கைக்கு வந்துடுங்க. இது கடைக்காக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கே உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கம்பல்சரி ஐம்பது பீஸுலேருந்து நீங்கள் எடுக்கணும். அஞ்சு பீஸோ பத்து பீஸோ அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா கூட மண்டே மார்க்கெட்டில் ஃபியூச்சர் மார்க்கெட்டு அந்த குடோனில் வந்து இவங்களுடைய கடை இருக்குது. நீங்கள் அவங்க அவங்கள கேட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நைட்டி ரேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் ரேட்டு ஐம்பத்தஞ்சிலேருந்து இரநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னா ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து அஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எட்டாம் number L size X L double X L, அதாவது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பது ஐம்பத்தஞ்சுங்க. அதே மாதிரி கொஞ்சம் ட்ரிபிள் எக்ஸ்எல்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சி இரநூத்தி இருபது வரைக்கும் இங்கே எடுத்துக்கலாங்க.